முன்னாடி ஃபிட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம இது மாதிரி சுவிட்ச் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு நான் செய்கிற மாதிரி அந்த மாதிரி கனெக்ஷனு நீங்கள் கொடுத்துக்குங்க. இதுக்கு நம்ம இந்த சுவிட்ச் கனெக்ஷன் கொடுக்குறதுக்கு இது மாதிரி ஒரு ரெண்டு வயர் எடுத்துக்கலாம். ரெண்டு வயரை நம்ம இந்த சுவிட்சில் எப்படி கொடுக்கணும்னா இப்போ உங்களுக்கு காட்டுற பாருங்க. ஒரு வயரை இந்த சுவிட்சில் சென்டரில் ரெண்டு பின் இருக்குல்ல, அந்த ரெண்டு பின்னில் ஒன்றா ஜாயின் பண்ணி ஒரு வயரை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ சால்டிங் பண்ணிட்டேன். அடுத்து அந்த முதல் பின் இருக்குல்ல ரெண்டு பின்னு இந்த சுவிட்சில், அந்த ரெண்டு பின்னையும் ஒன்றா நம்ம இன்னொரு வயரை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். எதுக்காக இந்த ரெண்டு பின்னையும் ஒன்றா நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்னா, இந்த சுவிட்சில் சப்போஸ் நாளடைவில் இந்த இந்த ரெண்டு சைடும் அல்லது இந்த ரெண்டு சைடு ஏதாவது ஒன்று லூஸ் கான்டாக்டோ இல்லாட்டினா சரியாக கான்டாக்ட் ஆகினா நம்ம ரெண்டில் ஏதாவது ஒன்று ஃபங்க்ஷன் ஆயிரும். இந்த ரெண்டோ அல்லது இந்த ரெண்டோ ஃபங்க்ஷன் ஆகிறதுனால நம்ம இந்த மாதிரி லூப் பண்ணிடுறோம். சரி, இப்போ இந்த சுவிட்சில் இந்த ரெண்டு வயரை அவுட் எடுக்கிறோம்ல, இதை இந்த மினி டிகோடரில் இந்த இன்புட்டு செலக்ட் சுவிட்ச் இருக்குல்ல சோர்ஸு, அதில் நான் சொல்கிற மாதிரி கனெக்ஷன் பண்ணிக்கிங்க. இதில் மேலே ரெண்டு பின் இருக்கு பாருங்கள், அதில் தான் கனெக்ஷன் பண்ணணும். இப்போ நான் சால்டிங் பண்ணுற பாருங்க. இப்போ ஒரு பின்னில் சால்டிங் பண்ணிட்டேன். அடுத்து இன்னொரு வயரை அந்த சுவிட்சிலேருந்து வர்ற வயரை இந்த இன்புட்டு சுவிட்ச் இருக்குல்ல அதில் டாப்பில் இந்த பின்லையே சால்டிங் பண்ணிடணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டாப்பில் ரெண்டு பின்னில் ஜாயின் பண்ணிக்கணும். அடுத்து இந்த சுவிட்சில் வந்து நம்ம இதை இப்படி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா அப்படியே நிற்காமல் நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா திருப்பி ரிலீஸ் ஆகிற மாதிரி பண்ணணும். அதுக்கு என்ன செய்யணும்னா இந்த இந்த ஸ்ப்ரிங் டென்ஷன் இது இருக்குல்ல அந்த லாக்கு, அதை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணி விட்டணும். இதை இப்படி வெளியே தூக்கி விட்டுற வேண்டியதுதான், அவ்வளோதான். இந்த மாதிரி தூக்கி விட்டோம்னா இப்படி அமுக்குனால நிற்காது, இப்படி தான் இப்படி அமுக்குனால திருப்பி வெளியே வந்துடும். அந்த மாதிரி தான் நம்ம சுவிட்ச் கனெக்ஷன் கொடுக்கணும். ரைட்டுங்களா? இப்போ நம்ம எல்லா லைன் கொடுத்துட்டோம். இப்போ இதில் லைனு கரெக்டாக கொடுத்துருக்கோமான்னு பார்த்துட்டு நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆன் பண்ணிட்டேன். இப்போ ரிமோட் கிட்டுக்கு வந்துருச்சு. இந்த இஎஸ்பி போர்டுக்கும் இந்த இஎஸ்பி போர்டுக்கும் லைன் வந்துருச்சு. இப்போ இந்த மினி டிகோடரில் பார்த்தீங்கன்னா இதில் ஆப்டிக்கல் மோடில் செலக்ட் ஆகிருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த யூஎஸ்பி போர்டு நீங்கள் யூஸ் பண்ணுறப்பல இருந்தால் நீங்கள் இந்த இன்புட்டு நான் சுவிட்சு கனெக்ஷன் கொடுத்தோம்ல, அதான் நீங்கள் இப்படி ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்து சோர்ஸ் மாறும். பார்த்தீங்கன்னா இதில் கோஆக்சல் மாறிடுச்சு. அடுத்து ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த ஹெச்டிஎம்ஐ ஆர்சிக்கு மாறிக்கிறோம். இன்னொரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மூணு லைட்டு சேர்ந்தாக்கில் எரியும். அப்போ வந்து இந்த யூஎஸ்பி போர்டோட ஆக்ஸ் இன்புட் கொடுத்தோம்ல, இதில் இருந்து அவுட் எடுத்து அது வேலை செய்யும். இப்போ நம்ம ஒரு சாங்ஸோ எது ப்ளே பண்ணாலும் இந்த யூஎஸ்பி போர்டிலேருந்து ஆடியோ அந்த மினி டிகோடர் போய் அதுலேருந்து இந்த அவுட் வருதுல ஆர் சேனல் அவுட்டு, அதை வந்து இந்த ரிமோட் கிட்டு இன்புட்டில் வந்து அவுட்புட் வழியாக நம்மளுக்கு ஆடியோ வந்துடும். நம்ம ரிமோட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரிமோட் கிட்டில் ஆறு சேனல் அவுட் எடுக்கிறோம்ல, அதை வந்து நம்ம உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறதுக்காக டேரெக்டாக நம்ம ஆடியோ போர்டில் கொடுக்கணும்னு சொன்னோம்ல, அதுக்கு பதிலாக நம்ம ஒரு செக்கிங் பண்ணுற Amplifier வச்சுருக்கோம். அதில் ஆடியோ போர்டு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த இதில் நம்ம இந்த ஒரு கனெக்ஷனை கொடுத்து நான் உங்களுக்கு ஒரு ஆடியோ டெஸ்டிங் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதில் நீங்கள் இந்த டிஜிட்டல் சோர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது, அதாவது ஆப்டிக்கல் கோஎக்சல் இல்லை ஹெச்டிஎம்ஐ யூஸ் பண்ணும்போது இந்த யூஎஸ்பி போர்டு உங்களுக்கு ஆஃப் பண்ணியிருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வோல்ட் லைன் கொடுக்குறீங்களா யூஎஸ்பி போர்டு வோல்ட் லைன், அதுக்கு மட்டும் ஒரு சுவிட்ச் நீங்கள் நீங்கள் மேனுவல் ஆம்பிளிஃபயருக்கு மூணு சுவிட்ச் நம்ம செலக்ட் சுவிட்ச் ரெடி பண்ணுவோம்ல, அது மாதிரி நீங்கள் யூஎஸ்பிங்கிற பட்டன் நம்ம செலக்ட் பண்ணும்போது இந்த யூஎஸ்பி போர்டு ஆன் ஆகிற மாதிரி நீங்கள் சுவிட்ச் கனெக்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா தேவையில்லாமல் இது இந்த யூஎஸ்பி போர்டு ஆன் ஆகாமல் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கணும். இப்போ இது நான் உங்களுக்கு ஓப்பனிங்கில் தான் நான் சும்மா ஒரு ஓரலாக பண்ணி காட்டியிருக்கேன். இது நீங்கள் உங்கள் கேபினெட்டில் ஃபிட் பண்ணும்போது நீங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி வயரிங் பண்ணி நீட் பண்ணிக்கணும். இப்போ இதில் ஒரு ஆடியோ கனெக்ஷன் கொடுக்கலாம். இப்போ இந்த ரிமோட் கிட்டில் ஆடியோ அவுட்டு எப்படி எடுக்கிறது அதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த ரிமோட் கிட்டு அதே மாதிரி F T zero zero three U S B board எல்லாத்துக்கும் நம்ம லைன் கொடுத்துட்டோம். இப்போ இந்த ரிமோட் கிட்டில் பார்த்தீங்கன்னா இன்புட் லைன் கொடுத்துருக்கோம். அவுட்புட்டில் அதே மாதிரி ஆறு சேனல் நம்ம எடுப்போம். அந்த ஆறு சேனலை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் ஒரு மேனுவல் Amplifier வச்சுருந்தீங்கன்னா அந்த மேனுவல் ஆம்பிளிஃபயரில் இதுலேருந்து அவுட் ஆகுது பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு front left right, centre subwoofer, surround left, surround right. இதில் மொத்தம் ஆறு சேனலையும் அவுட் எடுத்து நேராக கொண்டு போய் நீங்கள் உங்களோட ஆடியோ போர்டு Amplifier வச்சுருக்கீங்களா, உதாரணத்துக்கு இந்த ஒரு ஃபைவ் சேனல் ஆடியோ போர்டு எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு இன்புட் கொடுக்கலாம். இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு இன்புட் இருக்குது பார்த்தீங்களா. அஞ்சு இன்புட்டையும் பார்த்தீங்கன்னா சப்பு போகிற தவிர மற்ற அஞ்சு சேனலை நம்ம இந்த ஆடியோ போர்டில் இது மாதிரி ஆடியோ போர்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் இதை வந்து தனித்தனியாக வச்சுருக்கலாம், இல்லாட்டா ஒரே ஐசியாக வச்சுருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆடியோ போர்டு ஃபைவ் சேனல் வச்சுருக்கீங்களோ அதில் ஆடியோ இன்புட்டில் போய் இதோட இந்த ரிமோட் கிட்டோட அவுட்புட்டை கொண்டு போய் ஆடியோ இன்புட்டில் கொடுத்துருங்க. ரைட்டுங்களா? அடுத்து இதில் சப்பு பொருக்கு ஒரு லைன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த லைனை கொண்டு போய் அதுக்கு தனியாக சப்பு போர் ஆடியோ போர்டு நீங்கள் ஒரு தனியாக வச்சுருந்தீங்கன்னா அது கொடுத்துங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒன்று காட்டுறேன். இது வந்து ஒரு மோனோ மாஸ்பெட் ஆடியோ போர்டு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இதில் இன்னுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல அந்த இன்னுங்கிற இடத்துல நீங்கள் இங்கே இன்னு இங்கே கிரவுண்டு கொடுத்துடணும். இது வந்து சப்பு போருக்கு. இது மாதிரி நீங்கள் ஒரு சப்பு போருக்கு மோனோ ஆடியோ போர்டு எது வச்சிருந்தாலும் நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நான் உங்களுக்கு இதில் ஆடியோ செக் பண்ணி காட்டுறதுக்காக நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த மாதிரி ஆர்சிஐ ஜாக்கில் இந்த ரிமோட் கிட்டோட ஆடியோ அவுட்டை நான் கொடுக்க போகிறேன். கொடுத்து நம்ம ஒரு ஆம்பிளிஃபைல ஆடியோ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஏழு வயரு ரிப்பன் வயர் எடுத்திருக்கேன். இந்த ஏழு வயரை நம்ம இதில் நம்ம அவுட்புட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கிரவுண்ட் வயரை சால்டிங் பண்ணுறேன். அடுத்து ஃப்ரண்ட் லெஃப்ட்டு வயர் ஜாயின் பண்ணுறேன். அடுத்து ஃப்ரண்ட்டு ரைட் வயரை ஜாயின் பண்ணுறேன். அடுத்து சென்ட்ரு வயரை ஜாயின் பண்ணுறேன். அடுத்து சப்பு போர் வயரை ஜாயின் பண்ணுறேன். அடுத்து சரவுண்டு லெஃப்ட்டு வயரை ஜாயின் பண்ணுறேன். அடுத்து சரவுண்டு ரைட்டு வயரை ஜாயின் பண்ணுறேன். இது எல்லாமே அவுட்புட்டு. இப்போ இதில் நம்ம ரிப்பன் வயரை யூஸ் பண்ணி நம்ம அவுட் எடுத்துட்டோம். சரி, இப்போ வந்து நான் உங்களுக்கு டெம்பரவரியாக செக் பண்ணி காட்டுறதுக்காக இந்த மாதிரி வயரை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக ஆடியோ போர்டில் நீங்கள் கொடுக்குறப்ப தான் இந்த அவுட்புட்டு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீல்டு வயர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது பெஸ்ட்டு தான். நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறதுக்காக நான் இந்த ரிப்பன் வயரை எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த ஆர்சி ஜாக்கில் ஆறு பின்னு கனெக்டில் நம்ம கொடுக்கணும். அதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த ஆர்சி ஜாக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஒரு மூணு பின் இருக்குது பார்த்தீங்களா, இது மூணுமே கிரவுண்ட் பண்ணணும். மற்றது பூராமே நம்ம சிக்னல் அவுட்டுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு என்ன செய்ய போறோம்னா, இந்த ரிப்பன் ஒயரில் இந்த கருப்பு ஒயர் இருக்குல்ல, இதுதான் மைனஸு, அதாவது கிரவுண்ட் ஒயரு. அதை நம்ம ஒயரை தேவையான அளவுக்கு சீவிட்டுக்கிட்டு இப்போ நம்ம இதை என்ன செய்யணும்னா, இந்த ஆர்சி ஜாக்கில் இந்த ஃபஸ்ட்டு மூணு பின்னு கிரவுண்ட் சொன்னல, அதில் மூணுலேயுமே சேர்ந்த வாக்கில் சால்டிங் பண்ணிடணும். இப்போ இது மூணுமே கிரவுண்டு. இப்போ நம்ம எப்பயும் போல் front left right, surround left right, centre sub இதெல்லாம் கரெக்டாக நம்ம கொடுக்கணும். இப்போ ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் லெஃப்ட் ஒயரை ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்து ஃப்ரண்ட்டு ரைட் ஒயரை ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து அடுத்து வந்து இது சென்டர் ஒயரு. சென்டரை வந்து நம்ம இந்த லாஸ்ட்டு மேலே இருக்க பின்னில் சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அடுத்து சப்பு பர் மஞ்சள் கலர் ஒயரு, இந்த லாஸ்ட்டு கீழே இருக்க பின்னில் சப்பு பர் லைனை ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து சரவுண்டு, இப்போ சரவுண்ட் ஒயரை ஜாயின் பண்ணுறேன். அடுத்து சரவுண்டு ரைட்டு, இது சரவுண்ட் லெஃப்ட்டு, இது சரவுண்ட் ரைட்டு. இப்போ ஆறு ஒயரும் ப்ளஸ்ஸு இந்த கிரவுண்ட் ஒயரை நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை அப்படியே நம்ம ஒரு ஆம்பிளிஃபயரில் five point one analogue input இருக்கும்ல மேனுவல் ஆம்பிளிஃபயரில், அதில் கொடுத்து செக் பண்ணலாம். நீங்கள் ஆம்பிளிஃபயருக்குள்ளே நீங்கள் ஃபிட் பண்ணுறாப்புல இருந்தால் டைரெக்டாக ஆடியோ போர்டில் கொடுத்துட வேண்டியதான். இப்போ நம்ம ஆடியோ டெஸ்டிங் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மேனுவல் ஆம்பிளிஃபயரில் இந்த ரிமோட் கிட்ட செக் பண்ணுறதுக்காக நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட் கிட்லேருந்து அவுட்புட் எடுத்தோம்ல, இந்த ஆர்சி ஜாக்கில் இதை வந்து நம்ம எடுத்து எங்கே கொடுத்துருக்கோம்னா, இந்த மேனுவல் ஆம்பிளிஃபயரில் five point one D V D input இருக்குது பார்த்தீங்களா, ஆறு சேனல் இன்புட்டு, அதில் கொடுத்துருக்கேன். Front left right, surround, centre, sub இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் மாறாமல் கரெக்டாக அதில் five point one analogue இன்புட்டில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எம்பி த்ரீ சாங்கு இதில் நம்ம யூஎஸ்பி போர்டில் கேட்டுட்டு, அடுத்து இந்த F T zero zero three mini டிகோடரில் optical line கொடுத்துருக்கேன். அதில் டால்பி டிஜிட்டல் டிடிஎஸ்லாம் வேலை செய்யுதான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம்.
B driver mode.
Input source பார்த்தீங்கன்னா இதில் மூணு லைட் எரியுது. மூணு லைட் எரிஞ்சுனாவே ஆக்ஸ் இன்புட்டு செலக்ட் ஆகிருக்கு இந்த மினி டிகோடரில். இந்த நம்ம சுவிட்சையை மாற்றினோம்னாவே சோர்ஸ் மாறும், தெரியும் பாருங்கள். இப்போ ஆப்டிக்கல் மோடு, இது கோஆக்சலு, இது ஹெச்டிஎம்ஐசி, இது ஆக்ஸு. இப்போ நம்ம அப்படியே ஒரு சாங்ஸை ப்ளே பண்ணி பார்க்கலாம். மியூட் பண்ணியிருக்கேன், இப்போ ரிலீஸ் பண்ணுறேன்.
இப்போ நம்ம எம்பி த்ரீ சாங் கேட்டாச்சு. அடுத்து இந்த டிஜிட்டல் இன்புட்டில் நம்ம ஒரு வீடியோ செக் பண்ணி பார்க்கலாம். நான் ஆப்டிக்கலில் லைன் கொடுத்துருக்கேன். இந்த எம்ஏ மீடியா பிளேயர்லேருந்து ஆப்டிக்கல் லைன் எடுத்து இந்த இன்புட்டில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம அதுவும் ஆடியோ செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஆப்டிக்கல் மோடை செலக்ட் பண்ணிக்கணும். இந்த சுவிட்சில் இன்புட் பட்டனை நம்ம அமுக்கணும்னா ஆப்டிக்கல் மோடு செலக்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த பிளேயரில் ஏதாவது ஒரு வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஒரு டால்பி டிஜிட்டல் வீடியோ நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ ப்ளே பண்ணிட்டேன். இதில் பாருங்கள், Dolby digital D T S Dolby digital D T S mute பண்ணிட்டேன். ரிலீஸ் பண்ணுறேன். வால்யூம் குறைக்கிறேன், வால்யூம் குறைக்கிறேன், வால்யூம் கூட்டுறேன்.
தனித்தனியாக நீங்கள் கூட்டி குறைச்சிக்கலாம் எல்லாத்தையுமே தனித்தனியாக. இப்போ நம்ம இந்த டிஜிட்டல் இன்புட்லையும் கேட்டாச்சு. நம்ம அப்படியே நம்ம யூஎஸ்பி போர்டுக்கு மாற்றணும்னா சுவிட்சை மட்டும் சோர்ஸை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஆக்ஸ் மோடில் வச்சுக்கணும். ஆக்ஸ் மோட்.
है कौन क्या खबर, कोई तो है मगर।
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ மூணு பார்ட்டு நம்ம போட்டிருக்கோம். இந்த பார்ட்டோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.